Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான rava kichadi தான் பார்க்க போகிறோம். நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக அருமையான rava kichadi. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல உதிரி உதிரியாக சூப்பராகவே rava kichadi வந்துச்சு. ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரவையை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா ரவையை வறுத்துட்டு நம்ம கிச்சடி செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு சூப்பராகவே வரும். நல்லா இது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதோட கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இதோட கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவை காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். பொடியை கட் பண்ணி வச்ச தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதோட முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா சுருளை நம்ம வதக்கிக்கலாம். rava kichadi இந்த முறையில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக திரும்ப செய்வீங்க. ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வாசனைக்காக சிறிதளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் மசாலா பச்சை வாசனை போகிறத விட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா இப்போ காய்கறிகள்லாம் ஓரளவு சுருண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ 1 கப் ரவைக்கு நான் 3 கப் தண்ணி அளவு சேர்த்துக்கிறேன். 3 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே கொதி வந்துடும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ரவையை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச ரவையை இதோட சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த கிச்சடி செய்கிறதுக்கு நமக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப செய்வீங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான rava kichadi இதே போல் ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு 10 நிமிஷத்தில் சூப்பராகவே இது ரெடி ஆயிரும். இப்போ இதில் வாசனைக்காக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா 3 பேர் சாப்பிடக்கூடிய தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். 1 கப் ரவைக்கு 3 பேர் தாராளமாக இது சாப்பிடலாம். கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வாசனைக்காக லாஸ்ட்டாக நான் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே தாளிக்கும் போது நெய் விட்டு தாளிக்கனாலும் தாளிச்சிக்கலாம். நான் இறக்குற ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு rava kichadi சூப்பராகவே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அருமையான rava kichadi சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.